வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பிணக்கில்லாத வாழ்க்கையினை எவன் அமைத்து அதன்படி வாழ்கிறானோ அவன்தான் ஞானி என்று சாமிஜி இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: முன்னோர்கள் செய்தவினை வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு, பின்னே நீ புலனியக்கி பெற்ற பதிவுகளும் உண்டு. இம்மூன்று முன்னையே நீ உள்ளுணரும் அகத்தவத்தை இயற்றி ஒவ்வொன்றாய் பழிச்செயல் பதிவு அகற்றி வர வேண்டும். உன்னில் பதிந்துள்ள வினை பதிவுகளை நீக்க தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. திருமூலர் சொல்லும்போது, தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையை முடிச்சை அவிர்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர், சென்னியில் வைத்து சிவனருளாலே என்று திருமூலர் சொல்றாங்க. தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லும்போது, இருள் சேர் இருவினையும் சேரா பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாற்று என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. நமக்கு பிணக்கு ஏற்படுவதற்கு, துன்பங்கள் ஏற்படுவதற்கான காரணம் அந்த முன்வினை பதிவு. அதோடு அல்லாம நாம பிறந்து உணர்வு தெரிஞ்ச நாளைக்கு அப்புறம் போட்ட பதிவு. இந்த பதிவு தான் நம்முடைய ஆகாமியமாக நாம கேரக்டராக இருக்கிறது. நம்மிடம் உள்ள அந்த வினை பதிவுகளை வைத்துக்கொண்டு அப்படியே வாழக்கூடிய ஒரு நிலை, அது அஞ்ஞான நிலை. அந்த பதிவு என்ன என்பதை பார்ப்போங்க. இப்போ நம்ம அம்மா அப்பா வித்து வழியாக வந்திருக்கிறோம். அவங்க அவங்க அம்மா அப்பா இப்படி தொடர்ந்து போயிட்டே இருந்தோம்னா அந்த முதல் மனிதன் தோன்றிய அந்த நாள் முதல் கொண்டு இன்று வரை வந்த அனைத்து பதிவுகளும் ஏழு பிறப்புன்னு சொல்லுவாங்க, எவ்வினையும் தொடரும் ஒத்து என்று சொல்லுவாங்க. அப்போ இந்த வினைகள் எல்லாம் சேர்ந்தது தான் சஞ்சித பதிவு, சங்கிலி தொடராக வந்த பதிவு, முன்வினை பதிவு. அதே போல நாம் உணர்வு தெரிஞ்ச நாளைக்கு அப்புறம் நாம் மேல்பதிவாக போட்ட பதிவு பிறந்த பதிவு, பிரார்த்த பதிவு. அப்போ அதில் நாம் சேர்த்ததும் சேர்ந்து தான் நம்முடைய ஆகாமியமாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதை உணர்ந்து நாம் இதை மாற்றுவதற்கான முழு முயற்சி எடுத்தா அதுதான் ஞானியருடைய நிலை. அப்போ நாம் இந்த பதிவுகள் நீக்கி நாமே இறைவனாக இருக்கிறோம், இறைநிலையே அனைத்துமாக இருக்கிறது என்ற பேருண்மையை நம் மனதில் நிறுத்தி இறைநிலையோடு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் ஞான வாழ்க்கை, ஞானியருடைய வாழ்க்கை. அப்போ தொடர்ந்து வந்த அந்த பதிவுகளை எல்லாம் நாம் அவ்வப்போது நீக்கிக்கொண்டே இருக்கணும்.
இப்போ பிணக்கில்லாத வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ளணும்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு எண்ணம் நமக்குள்ளே வரும்போதும் நாம் என்ன பண்ணணும்? அந்த எண்ணத்தை தற்சோதனைக்கு எடுத்துக்கொள்ளணும். தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு அந்த எண்ணத்தை எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற இந்த நாளில் நமக்கு வரக்கூடிய அந்த உணர்வு, அந்த எண்ணமானது நாம் தற்சோதனை செய்து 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 நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்க பதிவுகளையும் நீக்கி கொண்டா நமக்கு எந்த விதமான ஒரு பிணக்கில்லாத ஒரு நல்ல ஒரு தெய்வீக அன்பும் கருணையுமான ஒரு தெய்வீக வாழ்க்கை, பேரின்பமான ஒரு தெய்வீக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அதற்கான ஒரு முயற்சியை ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கணும். அந்த முயற்சியில் வெற்றி பெறும் வரை நாம் முழு முயற்சியாக ஈடுபட்டு நாம் அதில் சக்ஸஸ் பண்ணணும். வெற்றி பெற்றதற்கு பிறகு யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்லி சொன்னாங்க. நாம் அந்த முழுமை நிலை பெற்றதற்கு பிறகு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நியரஸ்டாக இருக்கக்கூடிய லட்சோப லட்ச மக்களுக்கு நாம் என்னன்னா இந்த வேதாத்திரியத்தை நாம் சிறப்பாக பரப்பணும். கொண்டு வந்த வினையை தொண்டு செய்து போக்கிக் கொள்ளணும் என்று சாமிஜி சொல்றாங்க. நாம பெற்று வந்த அந்த வினை நீக்குவது ஒரு வழி. அந்த நீக்கினதுக்கு பிறகு மற்றவர்களுக்கு நாம நம்மளால முடிந்த அந்த ஒரு தொண்டை தொடர்ந்து செய்து கொண்டே வரணும். அப்போ நாம் தொடர்ந்து செய்து கொண்டே வரும்போது நமக்கு புதிய வினைகள் எதுவும் நமக்கு வராது. இந்த புண்ணிய பலாபலன் என்று சொல்லக்கூடிய அந்த பதிவு மேல்பதிவாக நல்வினை பதிவுகள் நமக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். சாமி சொல்லுவாங்க, பெற்றோர்கள் பிள்ளைகளை பெற்றோர்கள் தவமியற்றி அறமும் செய்தால் இப்பேராக்கம் வழி வழியாய் தொடர்ந்து வந்து குலக்குடியை தூய்மையாக்கும் என்று. நம்முடைய குழந்தைகளுக்கு, பேர குழந்தைகளுக்கு அந்த நல்வினை பதிவானது சென்று சேர்ந்து அவர்களுடைய அந்த கருமையற்றையும் தூய்மை செய்யும் என்று சொல்லி பிணக்கில்லாத வாழ்க்கையை நாம் அமைத்து கொண்டு ஒரு ஞான நிலையிலேயே வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.